அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் அல்லாஹுடைய மார்க்கத்தை பரிகாசம் செய்தல், ஏளனம் செய்தல், கேலியாக பேசுதல், இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, இவ்வாறு ஏளனமாக கேலியாக பேசக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் சுருக்கமாக இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எப்படி சொல்கிறான்? வல இன் சஅல்தஹும், அவர்களிடத்திலே நபியே நீங்கள் கேட்டீர்கள் என்றால், லயகூலுன்ன, அவர்கள் சொல்லுவார்கள், இன்னமா குன்னா நஹூது வ நல்அப், நிச்சயமாக நாங்கள் வீண் பேச்சிலும் விளையாட்டிலும் மூழ்கி இருந்தோம் என்று சொல்வார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன், நீங்கள் அல்லாஹுவையும் அவனது வசனங்களையும் அவனது தூதரையுமா நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நபியை நீங்கள் அவர்களிடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான். எனவே மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய மார்க்கம் அவனுடைய சட்டத்திட்டங்களை கேலியாக, அதாவது விளையாட்டுக்காக நாம் ஏளனமாக கருதுவது, அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களை நக்கலாக நாம் பார்ப்பது, அது விளையாட்டுக்காக இருந்தால் கூட அது மிக ஆபத்தான ஒரு விடயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய மார்க்கத்தையும் அல்லாஹுடைய தூதரையும் நீங்கள் கேலி செய்தீர் செய்கிறீர்களா, நக்கலாக பார்க்கிறீர்களா, பரிகாசம் செய்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கேட்கிறான். எனவே அல்லாஹுடைய மார்க்கத்திலே அவை நமக்கு விருப்பம் இல்லாததாக நம்முடைய மனசு அதற்கு இடம் கொடுக்காவிட்டாலும், நமக்கு அதை கடைபிடிப்பது நடைமுறைப்படுத்துவது கஷ்டமாக இருந்தாலும், நாம் அது அல்லாஹுடைய கட்டளை என்கிற அடிப்படையில் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹுடைய மார்க்கத்தை நாம் முழுமையாக நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் அவன் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். அல்லாஹுடைய மார்க்கத்தில் தனக்கு சாதகமானதை எடுத்துக்கொண்டு தனக்கு பாதகமாக அமையக்கூடியவைகளை உதாசீனம் செய்வது, புறக்கணிப்பது உண்மையான ஒரு இறை விசுவாசியுடைய நிலைப்பாடு கிடையாது. வியாபாரத்தை எடுத்துக்கொண்டால் வியாபாரத்தில் எது ஹராம் எது ஹலால் என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. எனவே நாம் செய்கிற வியாபாரம் இஸ்லாம் தடை செய்த வியாபாரம் என்பதற்காக இஸ்லாம் சொல்கிற அந்த வியாபாரம் தொடர்பான சட்டத்திட்டங்களை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை கேலியாக பொருத்தமற்ற ஒன்றாக பார்ப்பது இஸ்லாத்தை விட்டும் நம்மை வெளியேற்றுவதற்கு அது காரணமாக மாறிவிடும். எனவே இதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்தை பரிகாசம் செய்கிற ஒரு மனிதன் இறை மறுப்பாளனாக மாறிவிடுகிறான் என்பது ஏகோபித்த முஸ்லிம்களால் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே இதை பற்றிய ஒரு செய்தி அப்துல்லாஹிபுனு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அவர்களிடமிருந்து இப்னு ஜரீர், இப்னு ஹாத்திம், அபூ ஷேக் போன்றவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் இப்போது பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதர் தபூக் யுத்தத்திலே இருக்கிற போது ஒரு மஜ்லிஸிலே அவர் சொல்கிறார், நாங்கள் இந்த சஹாபாக்களை குறித்து சொல்கிறார், இத்தகைய மனிதர்களை நாங்கள் ஒரு நாளும் கண்டதில்லை. இவர்கள் யுத்தத்தில் கோழைகளாகவும் பேசுகிற போது பொய் பேசக்கூடியவர்களாகவும் வயிறுகளை நிரப்புவதற்காக அவர்கள் விரும்பியதை செய்யக்கூடியவர்களாகவும் வயிற்றுப்போக்குக்காக அவர்கள் அவர்களுடைய வயிற்றை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சஹாபாக்களை நே நக்கலாக ஒரு மனிதர் பேசுகிறார். அதாவது அவர்கள் பொய் பேசுவார்கள், கோழைகள், யுத்தம் யுத்த களம் என்று வந்துவிட்டால் அவர்கள் கோழைகளாக இருப்பார்கள், தங்களுடைய வயிற்றை நிரப்புவதற்காகத்தான் அவர்கள் செயற்படுகிறார்கள் என்று சொன்னபோது அதே மஜ்லிஸிலே ஒரு மனிதர், நீ பொய் சொல்கிறாய், நீ ஒரு இறை நீ ஒரு முனாஃபிக், நயவஞ்சகன், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதரிடத்திலே இதை பற்றி நான் எடுத்துச் சொல்வேன் என்று சொல்கிறார்கள். அப்போது நபி அவர்களுக்கு அந்த செய்தி எடுத்து காட்டப்பட்ட எடுத்துச் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு மனிதர் பேசுகிறார் என்ற செய்தி சொன்னபோது அல் குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது. அல் குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது. அந்த நேரத்திலே அந்த மனிதர் நபி அவர்களுடைய ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் கல்லொன்று அவரை தாக்கி காயப்படுத்துகிறது. அவர் சொல்கிறார், அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் விளையாடி கொண்டும் அரட்டி அடித்துக் கொண்டும் இருந்தோம், நாங்கள் விளையாட்டுக்காக ஜோக்குக்காகத்தான் இவ்வாறு சொன்னோம் என்கிற மாதிரி அவர் பேசி அவர் நபி அவர்களிடத்திலே பதில் சொல்கிறார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனில் இருந்து இறக்கப்பட்ட ஒரு வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன். நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுவை கொண்டும் அல்லாஹுடைய அத்தாட்சியை கொண்டும் அவனுடைய தூதரை கொண்டும் நீங்கள் பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அந்த அல் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். எனவே நபி அவர்கள் கொண்டு வந்த நபி அவர்களுடைய மார்க்கம், ஷரீஅத், அறிவு, அவர்களுடைய குடும்பம் போன்ற விடயங்களில் ஏதாவது ஒன்றை ஏளனம் செய்தல், அல்லாஹ் வழங்குகிற கூலிகளை பற்றி, அல்லாஹுடைய தண்டனைகளை பற்றி ஏளனமாக பேசுதல், நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றவர்களை கேலியாக ஏளனமாக நக்கலாக பார்த்தல், அதே போன்று கடமையான உபரியான தொழுகைகளை தொழக்கூடியவர்களை ஏளனம் செய்தல், ஒருவர் அல்லாஹுடைய மார்க்கம் என்கிற அடிப்படையில் நபி அவர்களுடைய சுன்னா என்கிற அடிப்படையில் தாடி வைத்திருக்கிறார், அவரை பார்த்து நக்கல் அடிப்பது, அதே போன்று வட்டியுடன் தொடர்புபட்ட வியாபாரங்களை தவிர்ந்து கொள்கிறவர்களை, வட்டியை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்களை பார்த்து ஏளனமாக பேசுதல், இப்படிப்பட்டவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை உதாசீனம் செய்தவர்கள், நிராகரித்தவர்கள் என்று அல் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அல்லாஹுடைய மார்க்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்ததை ஏளனம் செய்கிறவர்களோடு யுத்தம் செய்வதற்கு முஸ் முஸ்லிம்கள் மீது அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்குகிறான். அல்லாஹுடைய மார்க்கத்தை கேலி செய்கிறவர்களை நீங்கள் எதிரிகளாக பாருங்கள், அவர்களோடு போர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்குகிறான். அவர்கள் மக்களுக்கு, அதாவது இவ்வாறு கேலி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும், அவர்களோடு போராட வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள் என்பதற்காக அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும். அவர்கள் இவ்வாறான பேச்சுக்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பேசக்கூடியவர்கள், உதாசீனம் செய்ய செய்யக்கூடியவர்களை புறக்கணிக்க வேண்டும். அவர்களோடு ஒன்றாக நாம் அமரக்கூடாது என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி, அல்லாஹுடைய வசனங்களை அவை அல்லாஹுடைய வசனங்கள், அதாவது அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய வேதத்திலே உங்களுக்கு அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி, அல்லாஹுடைய வசனங்கள் யுக்ஃபரு பிஹா, நிராகரிக்கப்படுவதை நீங்கள் செவியுற்றால், வயுஸ்தஹஸஉ பிஹா, அது கேலி செய்யப்படுவதை உதாசீனம் செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால், ஃபலா தக்உது மஅஹும் ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரிஹி, நீங்கள் அவர்களோடு உட்காராதீர்கள். அவர்கள் இது அல்லாத வேறு பேச்சுக்களில் அவர்கள் மூழ்கு மூழ்கி கொண்டிருக்கிற வரைக்கும் நீங்கள் அவர்களோடு உட்காராதீர்கள். இது தவிர்ந்த வேறு விஷயங்களில் ஈடுபடுகிற வரைக்கும் நீங்கள் அவர்களோடு நீங்கள் உட்காராதீர்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய வேதத்திலே இறக்கி வைத்திருக்கிறான். இவ்வாறு நீங்கள் செய்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், இவ்வாறு கேலி செய்யக்கூடியதை நீங்கள் ஆதரிக்கக்கூடியவர்களாக அந்த சபையில் நீங்கள் இருப்பார்கள் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் நீங்களும் அவர்களை போன்றவர்கள், நீங்களும் அவர்களை போன்றவர்களாக மாறிவிடுவீர்கள். இன்னல்லாஹ ஜாமிஉல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபீ ஜஹன்னம ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் முனாஃபிக்குகளையும் இறை நிராகரிப்பாளர்களையும் நரகிலே ஒன்று சேர்ப்பான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய மார்க்கம் கேலி செய்யப்படுகிற போது, அல்லாஹுடைய மார்க்கம் உதாசீனம் செய்யப்படுகிற போது அதை பாதுகாக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பரிந்து பேசக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாகவே இருக்க வேண்டுமே தவிர, அல்லாஹுடைய மார்க்கம் உதாசீனம் செய்யப்படுகிற போது, கேலி செய்யப்படுகிற போது நாங்களும் அந்த சபையில் இருந்து அதற்கு துணை நிற்பதை அல்லாஹு தாலா மிக கடுமையாக எச்சரிக்கிறான். அதை நாம் அந்த இடத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு கேலி செய்கிறவர்களோடு நாம் உட்காரக்கூடாது, அவர்களோடு துணை செய்ய துணை நிற்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா மிக கடுமையாக எச்சரிக்கிறான். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக நம்மை மாற்ற வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கம் கேலி செய்யப்படுகிற போது, அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு பின்னடைவு ஏற்படுகிற போது நாம் ஒருபோதும் துணை நிற்கக்கூடாது. வல்லவன் ரஹ்மான் அல்லாஹுடைய மார்க்கத்தை என்றென்றும் நிலை நிலைக்கச் செய்வதற்கு, அல்லாஹுடைய மார்க்கம் மேலோங்கச் செய்வதற்கு, நமக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்ய செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கம் மேலோங்குவதற்கு நாமும் ஒரு காரணமாக அமைவதற்கு வல்லவன் ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கம் உதாசீனம் செய்யப்படுகிற நேரம், அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு பின்னடைவு ஏற்படுகிற போது அதை கண்டு கவலைப்படக்கூடிய நல்லுள்ளங்களை, அல்லாஹுடைய மார்க்கம் எப்போதும் மேலோங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற சிறந்த உள்ளத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.